Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சிவகாசி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி விசாலாட்சி அம்மன் திருக்கோவில் வைகாசி பிரம்மோற்சவ திருவிழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. நாள் வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முடிய இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய. கோவிலுடைய வரலாறையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் கூடிய கடக லக்னத்தில் அன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் சுப வேளையில் நாட்கால் செய்து வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பிரதமை திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் கூடிய சுபதினத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணிக்குள் கடக லக்கின சுப வேளையில் துவஜாரோகணத்துடன், அதாவது கொடியேற்றம் வைகாசி பிரம்மோற்சவ திருவிழா துவங்கி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய நிகழ்ச்சி நிரலில் கண்டுள்ள விவரப்படி சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நிகழ்ச்சி நிரல் பற்றிய விவரங்கள் இதோ. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடைபெற உள்ளது தேதி வாரியாக கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றாம் திருநாள் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணிக்குள் துவஜாரோகணம், அதாவது கொடியேற்றம். ஒவ்வொரு நாளும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான தேரோட்டம் ஒன்பதாம் நாள் திருநாள் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி இருபத்தி ஒன்று புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை முடிந்து ஒன்பது ஐந்து மணிக்கு மேல் தேரோட்டம் தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். இரவு எட்டு மணிக்கு மேல் ஊஞ்சலில் சுவாமி அம்பாள் திரு வீதி உலா மற்றும் தேர் தடம் பார்த்தல். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.